வணக்கம், welcome to Maya's Kitchen. பூரினாலே பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விருப்பமாக சாப்பிடுவாங்க. அது இன்னைக்கு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வெள்ளை பூரி செஞ்சு காமிக்க போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா கோதுமை மைதா எதுவும் யூஸ் பண்ணாமல் ரவையை மட்டுமே வச்சு ஒரு பூரி செஞ்சு காமிச்சிருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பூரி பண்ணுறதுக்கு இன்றைக்கி 1 கப் ரவை எடுத்துருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து இந்த உப்பு எண்ணெயும் ரவையோட நல்லா கலக்கிற அளவுக்கு கலந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இப்போ பூரிக்கு நம்ம மாவு பிசைய ஆரம்பிச்சிடலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி பிசைய பிசைய பார்த்திங்கன்னா ரவை பார்த்திங்கன்னா நல்லா ஒன்று போல் செட்டாகி வர ஆரம்பிக்கும். இந்த ரவை வந்து உங்களுக்கு நல்லா தண்ணி இழுக்கிறனால கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை ஒரு 5 நிமிஷம் திரும்ப நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். இப்போ ரவை பார்த்திங்கன்னா கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சு எடுத்திருக்கேன் பார்த்திங்களா, இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்திங்கன்னா ரவை பார்த்திங்கன்னா நல்லா ஒன்று போல் உங்களுக்கு செட்டாகி வர ஆரம்பிக்கும். நீங்கள் பிசையும் போதே இது நல்லா டைட்டாக ஆரம்பிக்கும். ரவை பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி இழுக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை 1 மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சதுக்கப்புறமா தான் ரவை நல்லா ஊறி உங்களுக்கு தேய்ச்சி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு டைம் இல்லை, சீக்கிரமாக நீங்கள் பூரி சுட்டு எடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ரவையை ஒரு மிக்சியில் நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் மாவு பிசைஞ்சு எடுத்திங்கன்னா 15லேருந்து 20 நிமிஷத்தில் சுட்டு எடுக்கலாம். இப்போ ரவை பார்த்திங்கன்னா 5 நிமிஷத்துக்கு நல்லா நான் பிசைஞ்சு எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இதை ஒரு 3/4 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது உணராமல் இருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா 2-3 ட்ராப் எண்ணெய் சேர்த்து பெரட்டி வச்சுக்கிறேன். இப்போ இதை மூடி வச்சுட்டு 1 மணி நேரம் கழித்து நம்ம பூரி தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ 1 மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு மாவு செட் ஆயிடுச்சு. இதை ஒரு வாட்டி நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பமான சைஸில் உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி எனக்கு பார்த்திங்கன்னா 8 உருண்டை கிடச்சிருக்குது. உருண்டைகளை உருட்டினதுக்கப்புறமா இதுக்கு மேலே 1/4 டீஸ்பூன் கம்மியாக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பரட்டி விட்டுக்கோங்க. உங்களுக்கு ரவை உணராமல் இருக்கும். நீங்கள் எந்த மாவில் பூரி பண்ணாலும் உருண்டைகளை உருட்டினதுக்கப்புறம் மேலே லைட்டாக எண்ணெய் தடவிட்டு பரட்டி விட்டிங்கன்னா உணராமல் இருக்கும். இப்போ இதில் ஒரு உருண்டை எடுத்து எண்ணெய் தடவிட்டு தேய்ச்சி எடுத்துக்கிறேன். இந்த பூரி பார்த்திங்கன்னா கோதுமை பூரி அளவுக்கு சாஃப்டாக இருக்காது, கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு எல்லா உருண்டைகளையும் தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம பூரி சுட்டெடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நான் ஒரு ஒரு பூரியாக போட்டு எடுத்துக்கிறேன். இந்த பூரியோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா சால்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வெஜிடபிள் சால்னாவாக இருந்தாலும் சரி, நான்வெஜ்ஜில் நீங்கள் எந்த சால்னா பண்ணாலுமே ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி முட்டை குருமாவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பூரியில் வந்து நீங்கள் கிரேவியை தொட்டு சாப்பிட்றத விட அதில் ஊற்றி ஊற வச்சு சாப்பிட்டிங்கன்னா பரோட்டா சாப்பிட்ற டேஸ்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இருக்கிற பூரியெல்லாம் சுட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி இந்த பூரியோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு நாட்டுக்கோழி குழம்பு தான் ரெடி பண்ணியிருக்கிறேன். நாட்டுக்கோழி குழம்போட இந்த பூரி ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ பூரியெல்லாம் சுட்டு தயாராக இருக்குது. நான் ஒன்று பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள்.
ரொம்பவே டேஸ்டியான ரவை பூரி தயாராகிருச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Maya's Kitchen னுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ரெகுலராக அப்டேட் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.